Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய இலங்கையின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். நாளை அமெரிக்கா செல்லும் ஜனாதிபதி அனுர. மோசமடையும் நிலைமை, நாட்டில் அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. அனுரகுமார ஆட்சிக்கு வருகை தந்த பின்னர் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். உயரப்போகும் மின் கட்டணம் வெளியான முக்கிய தகவல். நடுவீதியில் திடீரென தீப்பிடித்து எரிந்த முச்சக்கர வண்டி. கந்தளாய் சாகிரா பாலர் பாடசாலைக்கு காடையர்கள் தீ வைப்பு, தடவியல் நிபுணர்கள் ஆய்வு. காத்தான்குடி பிரதான வீதியில் அதிசொகுசு பேருந்து லொரியுடன் மோதி விபத்து. இலங்கையில் சிறுவர்களுக்கு சைபர் பாலியல் வன்கொடுமை வெளியான அதிர்ச்சி தகவல். மரத்தில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட தமிழ் குடும்ப பெண் சந்தேகத்தில் போலீசார். தொடர்பென விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை இரவு அமெரிக்காவிற்கு புறப்பட உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்ள உள்ளார். அத்துடன் அவர் புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் உரையாற்றவுள்ளதாகவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலக தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களுடனான சந்திப்பிலும் ஜனாதிபதி பங்கேற்பார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்து புறப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள மருந்து தட்டுப்பாட்டுக்கு நிதி பிரச்சினை காரணமில்லை என சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொள்முதலில் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை பகுதியில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சில மருந்துகள் தனியார் சந்தையில் கிடைக்காது, திறந்தபடியில் கிடைக்காது, சந்தையிலும் கிடைக்காது, மருந்தகங்களிலும் கிடைக்காது. இதுபோன்ற பல சிக்கல்கள் உள்ளன. மருந்து பதிவின் போது வரம்பற்ற விலைகளை சமர்ப்பிப்பதன் மூலம் பதிவை நாங்கள் அனுமதிப்பதில்லை. தெற்காசிய நாடுகளில் தற்போதைய சந்தை நிலைமையை கருத்தில் கொண்டு ஒரு குறிப்பிட்ட விலை வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதை விரும்பாதவர்கள் மருந்துகளை விநியோகிக்க மாட்டார்கள். டெண்டர் செய்யும் பொறுப்பை அரச மருந்தாங்கல் கூட்டுத்தாபனத்திடம் வழங்கியுள்ளோம். சுமார் எண்பது சதவீதம் தொடக்கம் எண்பத்தைந்து சதவீத பணி அதில் நிறைவு பெற்றுள்ளது.
நாம் ஏற்கனவே கொள்வனவு செய்த மருந்துகள் எதிர்வரும் நவம்பர் மாதத்திற்கு பின்னர் வரவுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரச நிர்வாகத்தை பொறுப்பேற்ற காலம் முதல் அந்நிய நேரடி முதலீடாக ஒரு பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிக பெறுமதியான செலாவணி பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி கடந்த ஆண்டில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் நான்கு எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான அந்நிய செலாவணி பெறப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இது தவிர ஜனாதிபதி பதவியேற்ற காலத்திலிருந்து நூற்று ஐம்பத்தி இரண்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் முதலீடு செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். துறைமுகங்கள் தொடர்பான நிர்மாண பணிகள், சுற்றுலாத்துறை மற்றும் டயர் தொழில் போன்றவற்றின் மூலமே பாரிய முதலீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறிப்பாக கிடைக்கப்பெற்ற முதலீடுகளில் அறுபத்தைந்து சதவீதமானவை சர்வதேச ரீதியான முதலீட்டாளர்களால் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் முதல் டிசம்பர் மாத காலப்பகுதிக்குள் மின்சார கட்டணம் உயரலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மின்சார கட்டணம் ஆறு புள்ளி எட்டு சதவீதத்தால் உயரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை மின்சார சபை ஏழு புள்ளி இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பயனர்களுக்கு மூன்றாவது கட்டண திருத்தத்தை கோரிக்கையாக விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது நட்டத்தில் இயங்குவதாக கூறப்படும் இலங்கை மின்சார சபையினால் மின்சார கட்டண உயர்வுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த காலாண்டில் இலங்கை மின்சார சபைக்கு ஏழு புள்ளி எட்டு மூன்று மில்லியன் ரூபாய் நிதி செலவுகள் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதத்துடன் ஒப்பிடும்போது மின்சார சபைக்கான நிதி செலவுகள் இரண்டு புள்ளி நான்கு எட்டு மில்லியனாக அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தற்போது மக்கள் கருத்துக்களை கோரி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நாவலப்பிட்டியவிலிருந்து ஹட்டன் நோக்கி சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முச்சக்கர வண்டியில் ஏற்பட்டிருந்த தொழில்நுட்ப கோளாறை சரி செய்வதற்காக அதனை ஓட்டுநர் செலுத்தி சென்ற நிலையிலேயே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் முச்சக்கர வண்டி பற்றி எரிவதை அவதானித்த பிரதான இந்நிலையில் முச்சக்கர வண்டி பற்றி இந்நிலையில் முச்சக்கர வண்டி பற்றி எரிவதை அவதானித்த பிரதேசவாசிகள் போலீசார் ஒன்றிணைந்து நீரூற்றி அணைக்க முயன்ற போதும் முச்சக்கர வண்டி தீக்கிரையானது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் கினிகத்தேனை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கந்தளாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பேராற்றுவெளி சாகிரா பாலர் பாடசாலைக்கு சில காணியர்கள் தீ வைத்துள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த காட்டு மிராண்டித்தனமான செயலை கண்டித்து பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
இந்த ஈனத்தனமான தாக்குதல் குறித்து தீவிர விசாரணை நடத்த உடனடியாக தடவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். அவர்கள் தீ வைப்புக்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் மற்றும் குற்றவாளிகளின் தடயங்களை சேகரிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த தாக்குதல் காரணமாக அப்பாவி குழந்தைகளின் எதிர்காலத்துடன் தொடர்புடைய பாலர் பாடசாலையின் பத்துக்கும் மேற்பட்ட பிளாஸ்டிக் கதிரைகள் மற்றும் மின் அளவையும் எரிந்து நாசமாகியுள்ளது. இதுகுறித்து கந்தளாய் போலீசார் கருத்து தெரிவிக்கையில், இந்த கோழைத்தனமான செயலில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஒருபோதும் குற்றவாளிகள் தப்ப முடியாது. விரைவில் அவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என ஆவேசமாக தெரிவித்தனர். அரசு சொத்தை சேதப்படுத்திய இத்தகைய அநாகரிகமான செயலை யாரும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என பொதுமக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பு நிலவி வருகின்றது. கொழும்பிலிருந்து அக்கரைப்பற்று நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்து லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தானது இன்று அதிகாலை காத்தான்குடி பிரதான வீதியில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து அக்கரைப்பற்று நோக்கி பயணித்த பேருந்து கொழும்பிலிருந்து கல்முனை நோக்கி சென்று லொரியுடன் மோதி பின்னர் முச்சக்கர வண்டியுடனும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. லொரி பிரதான வீதியின் சாலையோரமாக உள்ள உணவகம் ஒன்றில் நிறுத்துவதற்காக வீதியோரமாக நிறுத்த முற்பட்ட போது பேருந்து வேக கட்டுப்பாட்டினை இழந்து லொரியின் பின்னால் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தின் போது முச்சக்கர வண்டி மற்றும் அதிசொகுசு பேருந்தின் முன்பகுதி பாரிய சேதத்துக்குள்ளானதுடன் லொரியின் பின்பகுதியும் சேதத்திற்குள்ளாகியுள்ளது. விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் எவருக்கும் உயிராபத்து ஏற்படாத நிலையில் பேருந்தின் சாரதி, நடத்துனர் மற்றும் முச்சக்கர வண்டியின் சாரதி படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீஸ் போக்குவரத்து முன்னெடுத்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட நாற்பத்தி மூன்று சிறுவர்கள் சைபர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் உதயகுமார புட்லர் தெரிவித்தார். இது கடந்த ஆண்டை விட ஐம்பது சதவீதம் அதிகரிப்பு என்று ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட பதினைந்து சிறுவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் பதினெட்டு வயதிற்குட்பட்ட இருபத்தெட்டு சிறுவர்களும் சைபரின் ஊடாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாகவும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் போதைப்பொருள் குற்றங்களுக்காக இருநூற்று எண்பத்தி ரெண்டு சிறுவர்கள் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இருநூற்று ஆறு சிறுவர்கள் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முன்னூற்று எழுபத்தைந்து பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாகவும் சம்பவம் தொடர்பாக நூற்று பதினான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை நூற்றி பதினெட்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளனர். இன்று அதிகாலை மரத்தில் தொங்கிய நிலையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டதாக வட்டவளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். வட்டவளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட குயில்வத்த பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய பெண்ணின் சடலம் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. தங்களது தோட்டத்தில் உள்ள ஒரு மரத்தில் குறித்த பெண் தனது சேலையில் தொங்கிய நிலையில் இறந்துவிட்டதாக தோட்ட தொழிலாளர்கள் வட்டவளை போலீசாருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் வட்டவளை போலீசார் இந்த சடலத்தை மீட்டனர். இது தற்கொலையா அல்லது கொலையா என்பதை தீர்மானிக்க வட்டவளை போலீசார் ஹட்டன் போலீஸ் பிரிவு புலனாய்வு குழுவின் உதவியுடன் பல பிரிவுகள் வழியாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் ஒலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.